நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டுறவு ஆண்டில் அடிமட்ட பெண் கூட்டுறவு நிறுவனங்களின் உலகளாவிய தலைமை பெண்களுக்கான இந்திய மகளிர் கூட்டுறவு இணைப்பு மையம் (ICNW) மற்றும் உழைக்கும் மகளிர் சங்கம் இந்தியா (WWF) என்ற தலைப்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் பெண்களின் நிலை ஆணையம் (UN-CSW69) இணையான நிகழ்வு. கூட்டுறவு ஆண்டில் உழைக்கும் மகளிர் சங்கம் இந்தியா (WWF) மற்றும் பெண்களுக்கான இந்திய மகளிர் கூட்டுறவு இணைப்பு மையம் (ICNW) ஆகியவற்றின் ஒப்பற்ற வரலாற்றுச் சாதனை, ஏழை பெண்கள் உலகளாவிய தலைமைத்துவத்திற்கு எழுச்சி பெறுவதை இந்த இணையான நிகழ்வின் மூலம் சிறப்பித்து காட்டப்படும். சிறந்த நடைமுறைகள் குறித்த எங்கள் வீடியோக்களுடன் பல குறைபாடுகள், குறைந்த வளர்ச்சி/முதலீடு, சமூக/வர்க்க ஒடுக்குமுறை, உற்பத்தி உள்ளீடுகளுக்கான அணுகல் ஆகியவற்றைக் கொண்ட முறைசாரா துறையில் உள்ள பெண்கள் எங்கள் மாதிரியில் மாற்றப்படுகிறார்கள். பெண் தொழிலாளர்கள் ஒரு வெகுஜன தேசிய/சர்வதேச தளமாக அணிதிரட்டப்படுகிறார்கள். கூட்டுறவு செய்பவர்கள், தொழிற்சங்கவாதிகள், சிவில் சமூகம் என பயிற்சி பெறுகிறார்கள். அவர் "அச்சமில்லை அச்சமில்லை - அதாவது இனி பயமில்லை, ஒரு புதிய நம்பிக்கை தொடங்கிவிட்டது" என்று பாராட்டினார். முறைசாரா துறை தொழில்முனைவோரில் உள்ள சவால்களை எதிர்த்து போராடும் எங்கள் பெண் தொழில்முனைவோர் போராளிகள் WWF, ICNW அமைப்புகளில் ஒரு பகுதியாக இருந்த பிறகு தலைப்பு பாடலில் தங்கள் துக்கத்தை விட்டுவிட்டு ஒரு பிரகாசமான நாளை உறுதிப்படுத்துகிறார்கள். உழைக்கும் பெண்கள் மன்றம் மற்றும் இந்திய மகளிர் கூட்டுறவு வலையமைப்பின் தலைமையகத்தில் வங்காள விரிகுடா கடலில் இருந்து 3 கிலோமீட்டர் இருக்கிறோம். இந்தியாவின் 4 தென் மாநிலங்களில் உள்ள 13 கூட்டுறவு கிளைகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் எங்கள் கதையால் ஊக்கமளித்து உங்கள் அனைவரையும் மெய்நிகராக கேட்டு இணைக்கிறார்கள். இந்த நிகழ்விற்காக ஐநா பெண்களின் நிலை குறித்த ஆணையத்தின் 69வது பதிப்பிற்கு UNCSW69 நன்றி தெரிவிக்க விரும்புகிறோம் என்றார்.